அண்மை செய்தி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தவெகவில் இணைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியே வந்த ஆதவ் அர்ஜுனா தற்பொழுது தவெகவில் இணைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துல மாற்றுக் கட்சியினர் பலரும் இனி வரும் காலங்கள்ல இணைய போவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த நிலையில இதற்கு முதற்கட்டமாக அதிமுகவில் ஐடி பிரிவு துணை செயலாளராக மாநில பொறுப்புல இருந்த ctr Nirmalkumar மற்றும் ஆதவ் அர்ஜுனா, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்து கட்சியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா மற்றும் பேச்சாளர் ராஜ்மோகன் ஆகியோருக்கு முக்கிய பொறுப்புகள் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுனா நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இதே போல தமிழக வெற்றி கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக ctr நிர்மல்குமாரும் பேச்சாளர் ராஜ்மோகனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டிருக்கிறது. மாற்று முகாம்களிலிருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய மாற்றுக் கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துல மாநில அளவிலான முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கிறது. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில ஒரு நபருக்கு ஒரு பதவிதான் என்ற அளவுல பாலிசியாக இருக்கிறது. அந்த அளவுல ஏற்கனவே மாவட்ட செயலாளர்கள் பலரும் எங்களுக்கும் மாநில அளவிலான பொறுப்புகள் வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தனர். இருந்த போதிலும் மாவட்ட அளவிலான பொறுப்பு அல்லது மாநிலத்தின் அணிகள் அளவிலான பொறுப்பு என்பது தலைமையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்க உத்தரவாக இருந்தது. இதனை அடுத்து இன்று மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் முன்னிலையில இணைந்திருக்கக்கூடிய ctr Nirmalkumar, Aadhav Arjun, Rajmohan ஆகியோருக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.